கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. தேவவசனம் யோபு 33ஆம் அதிகாரம் 14 வசனம். தேவன் ஒரு விசை சொல்லியிருக்க காரியத்தை இரண்டாம் விசை பார்த்து திருத்துவல்லவே. கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தில் அவர் சொல்லும்போது கர்த்தர் ஒருக்கா சொன்னால் மறுட்ரிப்பு அவர் பார்த்துருத்தது அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பைபிளை பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஆபிரகாம் ஆசீர்வதிப்புன்னு சொல்லும்போது ஆசீர்வாதம் தான். எந்த ஒரு பைபிளில் ஒரு காரியம் கர்த்தர் சொன்ன உன்னை இப்படி செய்வேன், உன்னை செய்ய திருப்புவேன்னா கண்டிப்பாக திருப்புவார். உனக்கு இதை ஆரோக்கியம் தருவேன்னா தருவார். இப்போ நம்ம வாழ்க்கையிலையுமே பைபிள் எங்கேயுமே உன்னை இதை பண்ணுவேன்னு சொல்லி தாவீதை ஆசீர்வதிப்பேன்னு கர்த்தர் சொல்லிட்டாரு. ஆனால் பிற்காலத்தில் அவங்களோட சந்நிதிகளை பாவம் வருது, கர்த்தருக்கு விரோதமாக பாவம் வரும்போது கூட ஆனால் தாவீதுட்ட அவர் ஆசீர்வாதம் சொல்லியிருந்தார். அந்த ஒரு வார்த்தை நிமித்தம் அவர்கிட்ட ஒரு கோத்திரம் ரெண்டு கோத்திரம் அவர் கூடயே ரெண்டு கோத்திரம் எங்கே வருது, அவர் கூடயே வருது. யூதா கோத்திரம் வந்து தனி ராஜ்யமாக அப்படி வருது, மற்ற கோத்திரம் இஸ்ரேல் தேசமாக போகுது. அது ஏன்னா அவர்கிட்ட சொல்லிட்டு அந்த வாக்குனால நான் வாழ்க்கையிலையுமே நமக்கு கர்த்தர் அநேக ஆசீர்வாதத்தை வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கலாம். ஆனால் அது நமக்கு இன்னும் நடக்காம இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம் தான். ஆனால் அதை சுதந்திரிக்கிறதுக்கு நம்ம சில சில குறைகள் இருக்கிறனால அது காலதாமதம் ஆகிருக்கலாம். அது ஆரோக்கியமாக இருக்கட்டும், பொருளாதார ஆசீர்வாதமாக இருக்கட்டும், எந்த காரியமுமே கர்த்தர் சொன்னால் சொன்னதான். நம்ம அதை சுதந்திரிக்கிறதுக்கு இன்னும் சில குறைகள் பாவங்கள் இருக்குமானால் அது காலதாமதம் ஆகிருக்கலாம். இந்த வேளையில் ஏதாவது காலதாமதம் உங்களை ஏதாவது நீங்கள் கேட்டு வாக்குத்தத்தம் பெற்றிருப்பீங்க, ஆனால் இன்னும் சுதந்திரிக்க முடியாதபடி ஏதாவது ஒரு காலதாமதத்தில் அந்த காலத்தில் இருப்பீங்கன்னா ஒரு விஷயம் கர்த்தரை அர்ப்பணிப்போம். எந்த விஷயத்தில் நம்ம குறைபட்டிருக்கோம் ஆவிக்குரிய விஷயத்துலன்னு கர்த்தரை வெளிப்படுத்துறதை நீங்கள் மாற்றுங்க. கண்டிப்பாக அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். அது எந்த விஷயமா இருந்தாலும், எந்த அந்த ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாதார ஆசீர்வாதம் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த பூமியில் உங்கள் சாட்சி வாழ்க்கை கர்த்தர் தருவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கையும் பரலோகத்துக்கும் ஆயத்தமாகும். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவும் நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.